அது எஸ்ஐஆர் அது சாருன்றது பெரும் பிரச்சனை நீங்க ஏதாவது யோசிங்க இது வந்துங்க இங்க எல்லாம் பெரியவங்களா இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் எங்க ஓட்டு போட்டேன்னு எனக்கு எப்படிங்க தெரியும் நான் போன வருஷம் எந்த வீடு மாத்தினே மறந்து போச்சு யா என்னையா நாங்க என்னையா செய்யறது யா உண்மையிலேயே நான் சொல்றேன் எனக்கு ஓரளவு படிப்பறிவு இருக்கு எனக்கேப் பண்ண தெரியல பிஎல் ஓட்ட கேட்டேன் ஐயா அந்த உறவினர்னா யாரு தந்தை பெயரை எழுதணுமா ஏன் பெயரை எழுதணுமா இதுல அப்பா பெயரு இல்லையா அவரு நீங்க நல்லா பேசுறீங்க ஆனா இது கூட எழுத தெரியலன்றார் வீட்டுக்காரமா என்னை பரிதாபமா பார்த்து ஊர் ஊருக்கு கூப்பிடுறாங்க உனக்கு ஒரு ஃபார்ம் பண்ண தெரியல உண்மையில அது ஏம் பிரச்சเนயா பாம்பு பிரச்சเนயா? நான் ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்கறேன். நடு ராத்திரியில மாடியில இருக்கறால் டம்னு ஒரு இதை போடுது. நமக்கு அப்பதான் தூக்கம் வருது. அவங்க அந்நேரம் குண்டு விளையாடுறாங்க. ஏதோ இரும்பு குண்டு உருளுது. என்ன செய்வீங்க நீங்க? சண்டைக்கு போக முடியுமா? உலகமே ஒருத்தர ஒருத்தர் சார்ந்து இருக்குங்க. அதுதான் உண்மை. ராஜகுமாருக்கு தெரியும். ஆனா அவர் இந்த மாணவர்கள்ட்ட பேசுவார்ல நீ உட்கார்ந்து இருக்கிறாயா எழு எழுந்தாயா நட நடந்தாயா ஓடு ஓடுகிறாயா பற அப்படியே எங்க போவ பறந்து அப்படியே போயிடுவானா இதெல்லாம் சின்ன பயிலுக்கு சொல்ல வேண்டியது அவ வாழ்க்கையில நொந்து கிடக்க இந்த உள்ள உட்காந்தாலும் எந்திரிச்சு போகணும்னா பத்து பேரை தாண்டி போகணும் சரி ராஜா என்ன பாப்பா வாங்க ராஜா பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே ஆட்சியர் ஐயா அவர்களே பெருந்திரளாக வீட்டுக்கு போக வழி இல்லாமல் மழை எப்போ விடும் காத்து கொண்டு இருக்கிற விருதுநகர் இலக்கிய சுவைஞர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை எப்போ விட்டு போச்சு இல்லை வந்து வந்து போகுது இப்ப இந்த பட்டிமன்றம் மழை இல்லைன்னா இன்னும் வேகமா தொடங்கியிருக்கும் அது உண்மையா இல்லையா இப்ப இந்த பட்டிமன்றத்தின் தலையெழுத்தே மழை வந்து மாத்திருச்சு நம்மெல்லாம் எப்ப வந்தோம் ஆரே காலுக்கு வந்துட்டோம் வடையும் சாப்பிட்டாச்சு வருவாய்த்துறையினர் மிக சிறப்பாக கவனித்தார்கள் உண்மையிலே அதை பாராட்டணும் ஏன் வர முடியல ரெண்டு பேர் கையிலையும் தானே இருந்துச்சு இவங்க என்ன செஞ்சிருக்கணும் நனைஞ்சுக்கிட்டே போறோம் வந்திருக்கணுமா இல்லையா அப்ப மட்டும் கொடை கொண்டு வான்னு காத்திருந்தீங்களே இப்போ வந்து நம் வாழ்க்கை நம் கையில் இப்ப வரும்போது விவரம் இல்லாத இந்த ராஜகுமார் இந்த தள்ளுவண்டி கடையை ஒருத்தன் தீ வச்சிருக்கான் அவன் போய் போலீஸுக்கு சில கம்ப்ளைண்ட் பண்ணுவானா கறிக்கட்டை எடுத்து எழுதியிருக்கான் நாளைக்கு இங்க கடை நடைபெறும் ஏற்கனவே இருந்ததே எரிஞ்சு கிடக்கு இருந்த கடை எங்க போச்சு அது அவன் கையில இருந்ததா இன்னொருத்தன் கைக்கு போச்சா அவர் இவர் சொல்ற கதையை பாருங்க இருந்த கடையை ஏன் எரிச்சான்னா அங்க ஏற்கனவே கடை போட்டவங்களுக்கு எல்லாம் பிசினஸ் டல் ஆயிடுச்சா அப்படின்னா ஏற்கனவே கடை போட்டவங்களோட பிசினஸ் யார் கையில இருந்தது தள்ளுவண்டி வண்டி கையில இருந்தது இருந்ததா இல்லையா என்னங்க அதனால தானங்க அதை எரிச்சா இதுக்கு ஒரு கதை இதை சொல்றதுக்கு ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கிறாரு இவருக்கு வடையும் காப்பியும் என்ன சொல்ல அவரு அன்புநாதன் சாரு இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நினைத்தால் புலிப்பாலையே கொண்டு வருவார்கள் அவங்க கொண்டு வருவாங்க புலி வேணுமே புலி இருந்தா தானே புலிப்பால் இல்லாட்டி எலிப்பால் தான் கொண்டு வர புலி வேணும் அப்போ புலிப்பால் தேடுறவர்களுக்கே புலி வேண்டி இருக்குல்ல இதை தாங்க எங்க அணியில சொல்றோம் இதுக்கு எதுக்கு இவ்வளவு பிரச்சனை புத்தக கண்காட்சி வச்சிருக்கிறோம் இதை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை கூட்டிட்டு கூட்டிட்டு வரலாம் ஏன்னா அவங்க வந்துடுவாங்க வேற வழி கிடையாது பொதுமக்கள் வந்து வாங்கணுமா இல்லையா இல்லாட்டி இது திருவிழாவாக இருக்குமா இந்த திருவிழாவின் வெற்றியே வாங்குகிற பொதுமக்களின் கையில் தான் இருக்கிறது என்ன நீங்க எல்லாம் நம்ம அடுத்த கடையை திறந்து வச்சிருக்கோம் அப்பேற்பட்ட பட்டினத்தார் என்ன சொன்னாரு கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன் அப்படின்னா கடை விரிக்கலாம் நீங்க வாங்குகிறவர்கள் கொள்பவர்கள் இருந்தால் உங்களுக்கு வெற்றி வரும் இதுதாங்க எங்க கட்சி அவங்க ரெண்டு பேரும் இந்த பயல்களை மோட்டிவேஷன் டாக் தண்ணியா அவங்களுக்கா பாருங்க ஒரு தண்ணி கூட இன்னொருத்தர் தான் கொடுக்க என் வாழ்க்கை என் கையில் தண்ணீர் லாரியோட நான் வந்திருக்கேன்னு சொன்னாங்களா நம்ம உண்மையிலே சொல்றேங்க நாம நிம்மதியா இருக்கணும்னா பக்கத்து வீட்டுக்கார ஒழுங்கா இருக்கணும் நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன் நடு ராத்திரியில மாடியில இருக்கிறாள் டம்முன்னு ஒரு இதை போடுது நமக்கு அப்பதான் தூக்கம் வருது அவங்க அந்நேரம் குண்டு விளையாடுறாங்க ஏதோ இரும்பு குண்டு உருளுது என்ன செய்வீங்க நீங்க சண்டைக்கு போக முடியுமா உலகமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்குங்க அதுதான் உண்மை ராஜகுமாருக்கு தெரியும் ஆனா அவர் இந்த மாணவர்கள்ட்ட பேசுவார்ல நீ உட்கார்ந்து இருக்கிறாயா எழு எழுந்தாயா நட நடந்தாயா ஓடு ஓடுகிறாயா பற அப்படியே எங்க போவ பறந்து அப்படியே போயிடுவானா இதெல்லாம் சின்ன பயிலுக்கு சொல்ல வேண்டியது அவ வாழ்க்கையில நொந்து கிடக்கான் இந்த உள்ள உட்கார்ந்தாலும் எந்திரிச்சு போகணும்னா பத்து பேரை தாண்டி போகணும் ஒரு விஷயம் பாருங்க இருக்காரு அவர் போகணும்னு நினைக்கிறாரு அவர் எழுந்து போறது யார் கையில இருக்கு அவர் கையிலயா இருக்கு ஐயா அவருக்காரயா இன்னும் கொஞ்ச நேரம் முடிச்சிடுவாரு ஐயா ஒன்பது மணினா ஒன்பது மணிக்கு முடிச்சிடுவாரு அவர் உட்கார வைப்பாரா இல்லையா என்ன ஐயா நிறைய பேசியிருக்கிறாங்க விவேகானந்தர் ராஜ்குமார் சொன்னார் விவேகானந்தர் உலகளாவ இந்திய பெருமையை எடுத்து சென்றவர் இந்து சமயத்தை கொண்டு சென்றவர் ஆனா அவரை அடையாளம் கண்டது யார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்கிற ஒருவர் இல்லை என்றால் விவேகானந்தர் என்கிற ஒருவரை கண்டுபிடிக்கவே முடியாது அதான் உண்மை அவர் தான் குரு குரங்கு துரத்துச்சா அவர் ஓடாம திரும்பி குரங்கு வைங்க குரங்கு இல்ல குரங்குகள் அதெல்லாம் விடுங்க ராஜகுமார் ராஜபாளையத்துல இருக்கிறாரு ராத்திரி இவர் வீட்டு வாசல்ல ஒருத்த வந்து நிக்கிறான் அது யோ பேச்சாளர் வாயா வெளிய இன்னமோ பேசுறீ இப்ப என் முன்னாடி வந்து நில்லுன்னு கேக்குறான்னா இவர் என்ன செய்யணும் என் வாழ்க்கை அவன் கையில கத்தி வச்சிருக்கான் இவர் ரெண்டு கத்திரிக்காயை தூக்கிட்டு போய் அதை வச்சு இதை நறுக்கலாமா நான் உனக்கு எல்லா இலக்கியமும் சொல்லி தருகிறேன் விவேகானந்தர் என்ன செய்தார் தெரியுமா குரங்கை பார்த்து எதிர்த்து நின்றார் இப்ப என்னை பொறுத்தவரை நீ குரங்கு நான் எதிர்த்து நிக்கிறேன் சொல்ல முடியுமா எதிர்த்து நிக்கணுமா ஏன் ராஜபாளையத்துல ஒரு வாழ்க்கை விருதுநருக்கு வந்தா வேற வாழ்க்கையா ஏன் யா நியாயம் பண்றேன் நிறைய பேசியிருக்கிறார் அவர் நிறைய நாம் சொந்தமாக பேசினால்தான் ஜெயிக்க முடியும் மழை பெய்தால் நாம் தான் பிடிக்க முடியும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அடுத்த புத்தக கண்காட்சியில் எழுதி போடுங்க நமக்கு நாம் தான் பிடிக்க வேண்டும் நாம் சொந்தமாக பேசித்தான் ஜெயிக்க வேண்டும் நம்ம பேசுறதெல்லாம் நம்ம சொந்தமா சொல்லுங்க நீங்க பேசினவரெல்லாம் விவேகானந்தர் என்ன சொன்னார் அவர் என்ன சொன்னார் இதெல்லாம் அவர் சொன்னதை நீங்க கொண்டு வந்து நான் சொந்தமாகத்தான் பேசுகிறேன் இதெல்லாம் சொந்தமா அதுல அவர் ஆக்கம் அதர்வினாய் செல்லும் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷமா எழுதினார் இப்ப ஏஐன்னு ஒண்ணு வந்திருக்குங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுக்கு போய் ஒரு திருக்குறள் கேட்டீங்கன்னா அதுவே எழுதி கொடுத்துருது அதுக்கு திருவள்ளுவருக்கு சம்மதமே கிடையாது நான் சொல்றது உண்மைங்க நீங்க வேணா பாருங்க நோக்கத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது முப்பது எல்லாம் கிடையாது அப்படி எழுதுதுங்க ஏஐ வந்து எவ்வளவு ஏமாத்துது தெரியுமா அந்த உலகத்துல என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஒண்ணுமே கேட்டாரே சார் யார்கிட்ட இருக்காருன்னு அது அது பிரச்சனை நீங்க என்ன யோசிங்க இது வந்துங்க இங்க எல்லா பெரியவங்களா இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் எங்க ஓட்டு போட்டேன்னு எனக்கு எப்படிங்க தெரியும் நான் போன வருஷம் எந்த வீடு மாத்தினேன்னே மறந்து போச்சு யா என்னையா நாங்க என்னையா செய்யறது உண்மையிலே நான் சொல்றேன் எனக்கு ஓரளவு படிப்பறிவு இருக்கு எனக்கே புல்ல தெரியல எனக்கு வந்து பிஎல் ஓட்ட கேட்டேன் ஐயா அந்த உறவினர்னா யாரு தந்தை பெயரை எழுதணுமா ஏன் பெயரை எழுதணுமா ஏ இதுல அப்பா பெயரு என்னன்னா அது கேட்டிருக்கலாம் இல்லையா அவரு நீங்க நல்லா பேசுறீங்க ஆனா இது கூட எழுத தெரியலன்றாரு வீட்டுக்காரமா என்ன பரிதாபமா இந்த தேசம் இன்னும் பாமர மக்களின் தேசம் அவர்களுக்கு தெரிந்த விஷயத்திலிருந்து தொடங்க வேண்டுமே தவிர உங்கள் மேதாவித்தனத்தை அங்கையா காட்டுறது அவன் எப்படியா ஓட்டு போடுவான் எங்கிருந்து ஓட்டு போடுவான் அவன் சாதாரண மக்கள் அவனுக்கு எதுவும் தெரியாது அவன் காலையில அஞ்சு மணிக்கு வேலைக்கு போனான் ராத்திரி பத்து மணிக்கு வருவான் அவனுக்கு என்னையே தெரியும் உங்களுக்கு தெரியாதுன்றது எங்களுக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு தானே அங்க இந்த வேலையை பாக்குறான் என்னென்னவோ பேசுறாங்க நம்ம எதிர்காலம் என்னன்னே நமக்கு தெரியாது இவ்வளவு சிரமத்துல நாம இருக்கிறோம் உண்மையிலேயே சொல்றேங்க இங்க என்னோட பாண்டியன் ரோட்வேஸ் கார்பரேஷன்ல வேலை பார்த்த நான்கு நண்பர்கள் வந்திருக்கிறாங்க இந்த ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சாதாரணமாக சுத்தி வந்தவன் தான் நான் இந்த ஊரில் நாலு வருஷம் இருந்திருக்கிறேன் இருக்கிறாங்க நாலு பேர் அவங்க இவ்வளவு காலம் கழிச்சு என்னை நினைவு வச்சு இங்க வந்திருக்கிறாங்க ஆனா இங்க நான் சுத்தி தெரியும் போது அவங்க எல்லாருக்குமே தெரியும் அப்போ நவநீதன் ஒருத்தர் கூட வேலை பார்த்தாரு அவர் அடிக்கடி சொல்லுவார் நீ ஒரு நாளும் முன்னேற மாட்டேன் அவர் என்று சொல்றது எவனோ வேற வேற ஏதோ பிஆர்சின்றது அப்போ பக்கத்துல இருக்கு பாண்டியன் ரோடு வயசு தான் நான் கேஷியரா இருந்தேன் நீ என்னைக்கும் முன்னேற மாட்டேன் இந்த ஊரே தான் சுத்தி வருவார் நவநீதன் சொல்லுவார் இப்ப நான் அவரை நினைச்சு பாக்குறேன் அவர் மட்டும் அப்படி என்னை சொல்லவில்லை என்றால் அந்த தூண்டுகோல் இல்லை என்றால் ஒருவேளை என்னால் வேற இடத்துக்கு போகணும்ன்ற எண்ணமே வந்திருக்காது அதற்கு மிக காரணம் அந்த நவநீதன் சார்ன்னு நான் இப்போ நினைப்பேன் அது உண்மை அது அது மட்டும் இல்லை என்னைய மாதிரி பேங்க் வேலை போன எல்லாருமா பேச்சாளர் வந்தாங்க மேடையில் இருக்கக்கூடிய பத்மஸ்ரீ தமிழறிஞர் அவர்கள் கண்ண தான் அன்புநாதன் சொல்றாரு ராஜா பாணின்னு ஒன்னு வச்சிருக்கிறாருன்னு என்ன பாணி ஒரு பத்து கூட்டத்தில் என்னைய பார்த்து யாரும் கை வைங்க நான் வந்து பேசுறேன் நீங்க எல்லாம் கை தட்டுறீங்க கை தட்டாம இருக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வைங்க நான் குட்டி குட்டிக்கரணம் போட்டாலும் உண்மும் கது சார் உண்மைதான் சார் நாங்கள் வந்து பேசுகிறோம் மக்களை பார்க்குறோம்னா நீங்கள் தருகிற ஆதரவில்தான் பேச்சாளர்களே வாழ்கிறார்கள் யாரா இருந்தாலும் சரி சார் நாமினேஷன் தான் சார் போடலாம் ஓட்டு யார் போடுறது என்னங்க நாமினேஷன் தானே போட முடியும் நமக்கு ஓட்டு நீங்கள் தானே போடணும் நீங்கள் தானேங்க போடணும் அப்படின்னா ஒவ்வொருவரின் எதிர்காலமும் இன்னொருவரை நம்பித்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை ஒன்னே ஒன்னு சொல்லி கூட்டணி தேடாத ஆள் இருக்கா நான் யாரையும் சொல்லல மகா பெரிய கட்சிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் அது ஏன் இந்த இந்த கட்சியை கூட்டணியை ஒரு நினைக்குது நினைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னா தன் பலத்தில் நிற்பதற்கு அரசியல் கட்சிகளே யோசிக்கும் போது கூட்டணி பலம் தான் ஜெயிக்கும் என்று அவர்களுக்கே தெரியும் போது அது நாலு பேர் சேர்ந்தாத்தாயா ஜெயிக்க முடியும் அவர்களுக்கு நல்லா தெரியும் அதுதான் உண்மை ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் நம்ம வந்து ஆங்கிலேயர்கள் நமக்கு விடுதலை தரவில்லை மகாத்மா காந்தி நேரு எல்லாரும் போராடினாங்க போஸ் ஐயா எல்லாம் போராடினார் அவர் சொன்னார் அது உண்மை இந்திய வரலாற்றை சரியா படிங்க இந்திய வரலாற்றில் சுதந்திர போராட்டத்துக்காக மிக அதிக நாள் ஜெயிலில் இருந்தவர் ஜவஹர்லால் நேரு இப்போ நம்ம அந்த பேரை சொன்னாலே பதறாங்க அது வேற விஷயம் அடுத்த கூட்டத்துக்கு கூப்பிட மாட்டாங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் மகாத்மா காந்தியை விட அதிக நாள் ஜெயிலில் இருந்தவர் நேருஜி நேருஜிக்கு அடுத்து அதிக நாள் ஜெயிலில் இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் இதெல்லாம் ரெக்கார்டு நான் சொல்கிறது நீங்கள் தேடிக்கங்க ஆனந்த பவனம்ன்ற ஒரு மகா பெரிய மாளிகையில் வாழ்ந்தவர் போனவர் அவர் பத்தி ஒரு கட்டுரை படிச்சார் அவர் தங்கி இருந்த சிறை அறைக்குள் பாம்புகள் வந்திருக்கின்றன தேள் வருமா வருகிறவற்றை கொல்லாதீர்கள் என்று ஒரு ஜாடியில போட்டு வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரா நேருஜி ஏன்னா எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டிய ஒரு மகான் ஒருத்தர் இருந்திருக்கிறார் அவர் தான் விடுதலைக்காக போராடினார் அந்த காலத்துல ஆனா தேதிய நிர்ணயி இதுதான்னு சொன்னது நாம இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மார்ச்சில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வரும் என்று எதிர்பார்த்தார்கள் ஆனால் கிளமெண்ட் ஆட்லி என்கிற அன்றைய பிரதமர் திடீரென்று பார்லிமெண்ட்ல முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு பாகிஸ்தானுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இந்தியாவும் பாகிஸ்தானும் விடுதலை திருநாளை கொண்டாடியது ஆனால் அதுவரை எது இந்திய வரையறை எது பாகிஸ்தான் வரையறை என்று வெளியிடப்படவில்லை அது வெளியிட்ட நாள் ஆகஸ்ட் பதினாறு அதனால் நேற்று பாகிஸ்தான் கொடியேற்றியவர்கள் நேற்று இந்திய கொடியேற்றியவர்கள் அடுத்த நாள் கொல்லப்பட்டார்கள் இந்தியாவில் அத்தனை பெரிய சோகம் நடந்ததற்கு காரணம் இந்தியர்கள் அல்ல எங்கோ இருந்த ஆங்கிலேயர்கள் என்றால் வரலாறு அதைத்தான் சொல்கிறது எது வேண்டுமானாலும் திரும்பி பாருங்கள் நம் வாழ்க்கை நம் கையில் இருக்கிறது என்று நம்புகிறோம் நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை பேர் கையிலும் இருக்கிறது இப்ப நீங்க வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்குறதும் சண்டை போடுறதும் உங்கள் கையில் இல்லை அந்தம்மா கையில் இருக்கிறது முன்புட்டு மழை பெஞ்சிச்சே அங்க என்ன உட்கார்ந்து உட்கார்ந்துருந்த அவன் அப்பதையே கிளம்பி வந்துட்டான் அப்படி என்னதான் பேசுவாங்களோ நீ ஏன் இப்படி வாயை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்க என்னைக்கும் உனக்கு சுயபுத்தி வரப்போதுன்னு ஒரு வீட்டம்மா சொல்லுச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் நிம்மதியா தூங்குவானா இதுதான் உண்மை நம் வாழ்க்கை பிறர் கையில்தான் நன்றி வணக்கம் சூழ்வார்கள் நாக வழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் முயவ விளக்க உரை தக்க வழுகலை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாக கொண்ட நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயூவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனம் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாகக் கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயூவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னவனம் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கன் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயூவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனம் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாகக் கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயூவ விளக்க உரே தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் சூழ்வார்கள் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொள்ளல் முயவ விளக்க உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனம் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன்னைச் சூழ இருப்பவரைக் கண்ணாகக் கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க கலைஞர் விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும்